வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் 24. தீரன் தியாவை தேடி அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்த போது ஹோட்டலின் ஒரு மூலையில் இருக்கும் பெரிய மீன் தொட்டியின் முன்னால் நின்ற தியா மீன்களுக்கு உணவை போட்டுக் கொண்டிருந்தாள். அவளை பார்த்ததும் தான் தீரனுக்கு உயிரே வந்தது போல் இருந்தது. அங்கு நின்ற தியாவை பார்த்ததும் தீரனுக்கு கோபம் தலைக்கேற கோபமாக அவள் அருகே சென்றவன், ஏய் தியா என்று அழைக்க அவளது குரல் கேட்டு திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள் தியா. தீரன் கோபத்துடன் அங்கு நின்று கொண்டிருக்க சரவணன், டேவிட், லெப்ட் மூவரும் தீரனது சத்தம் கேட்டு அங்கு ஓடி வந்தனர். தியா ஒன்றும் புரியாமல் மெல்ல தீரனுக்கு அருகில் வந்தவள், என்ன தீரா என்று ஏதோ கேட்க வாயெடுக்க தீரன் தியாவின் கன்னத்தில் புலேரென ஒரு அறை விட்டான். அவனது அடியின் வேகம் தாங்காமல் தியா அப்படியே கீழே விழுந்து விட்டாள். அப்படியும் அவன் கோபம் குறையவே இல்லை. அவள் அருகில் குனிந்து உட்கார்ந்த தீரன், ஏய் உனக்கு அறிவில்ல, உன்னை காணும்னு நாங்கெல்லாம் எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கோம், இங்க நீ பாட்டுக்கு ஹாயா வந்து ஃபிஷ்ஷுக்கு ஃபுட் போட்டுட்டு இருக்க என்று தீரன் கோபமாக கேட்க தியா தன் கன்னத்தில் கை வைத்து கொண்டே அவனை பார்த்து கொண்டிருந்தாள். அங்கிருந்து எழுந்த தீரன் தியாவின் கையை பிடித்து இழுத்து கொண்டு வேகமாக வெளியே சென்றவன் தியாவை தன்னுடைய காரின் கதவை திறந்து உள்ளே அவளை வேகமாக தள்ளவும் சீட்டில் விழுந்த வேகத்தில் தியாவின் தலை காரின் ஒரு ஓரத்தில் மோதிவிட தியாவிற்கு விண்ணென்று வலிக்க ஆரம்பித்தது. தன் தலையை பிடித்து கொண்டவள் தீரனை பார்க்க அவனோ காரை கிளப்பிக் கொண்டு வேகமாக வீட்டிற்கு சென்றான். சரவணன், டேவிட், லெப்ட் மற்றும் அவனது கார்ட்ஸ் அனைவரும் தீரனின் கோபத்தை பார்த்து சற்று பயந்துதான் போயினர். வீட்டிற்கு சென்ற தீரன் தியாவை வா என்று கூட சொல்லாமல் காரில் இருந்து இறங்கி நேராக தனது அறைக்கு சென்று விட்டான். காரின் கதவை திறந்து கொண்டு வந்த தியா ஹாலில் வந்து உட்கார தீரன் அடித்ததில் அவள் கன்னத்தில் தீரனின் விரல்கள் பதிந்து சற்று வீக்கத்துடன் சிவந்திருந்தன. அவளை பார்த்த அனைவருக்கும் பாவமாக இருந்தது. தியாவிடம் வந்த சரவணன், தியா நீ ஒன்னும் தப்பா எடுத்துக்காதம்மா, பாஸ் உன்னை காணும்னு எங்கெல்லாமோ தேடி பதறிட்டாரு, அந்த கோவத்துல தான் என்று சொல்லவும் தியாவிற்கு கண்கள் கலங்கிட கண்ணில் இருந்து கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. உடனே டேவிட், சரவணன் சார் விடுங்க, இதை பத்தி பேச வேணாம், சிஸ்டர் நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க என்று தியாவிடம் சொல்ல அவளும் ம் என்று தலையாட்டி விட்டு தனது அறைக்கு சென்றாள். தீரன் நேராக குளியல் அறைக்கு சென்று தன் கோபம் தீரும் வரை வெந்நீரில் நன்றாக ஒரு குளியலை போட்டவன் சற்று அமைதியான பிறகு குளியல் அறையில் இருந்து வெளியே வந்தான். வந்தவன் உடைகளை மாற்றிக்கொண்டு கீழே வர அங்கு தியா இல்லை. சரி அவளாக வருவாள் என்று தீரனும் அதன் பிறகு தியாவை கண்டுகொள்ளாமல் இருக்க முடிவு செய்தான். ஆனால் தியாவோ தனது அறையை விட்டு வெளியே வரவே இல்லை. இரவு சாப்பிட வந்த தீரன் தியா இல்லாததை பார்த்ததும் மாரியிடம், எங்க தியா என்று கேட்க, அவங்க இன்னும் வரலங்க ஐயா என்றதும், வரலன்னா போறா என்றவன் சாப்பிட்டு முடித்தான். ஆனால் தியா சாப்பிடவில்லையே என்று அவனுக்குள் உறுத்தி கொண்டே இருந்தது. உடனே மாரி ஒரு பிளேட்ல சாப்பாடு எடுத்துட்டு தியா ரூமுக்கு கொண்டு போய் வச்சிரு என்று மாரியிடம் கட்டளையிட்டு விட்டு தீரன் தனது அறைக்கு சென்று விட்டான். தனது வேலைகளை முடித்த தீரன் படுக்கச் செல்ல அங்கு தியா வராததை பார்த்தவன், இவ சாப்பிட்டிருப்பாளா, ஏன் இன்னும் இங்க வரல என்று யோசித்து கொண்டே நேராக அவள் அறைக்கு சென்று விட்டான். அங்கு தியா ஜன்னல் வழியே ஒளிர்ந்து கொண்டிருக்கும் வெண்ணிலவை பார்த்தபடி நின்று கொண்டிருந்தாள். கதவை திறந்து கொண்டு தீரன் வரவும் திரும்பி பார்த்த தியா எந்த ரியாக்ஷனும் கொடுக்காமல் மீண்டும் ஜன்னலின் வெளியே பார்க்க தொடங்கினாள். அவளிடம் வந்தவன், ஏய் சாப்பிட்டியா என்று கேட்க இல்லை என்று தலையாட்டினாள். ஏன் சாப்பிடல, உனக்கு தான் அப்பவே சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்க சொல்லிட்டேன்ல என்று தீரன் கேட்க, பசிக்கல என்றாள். ஏன் மேடம்க்கு பசிக்கல என்று தீரன் கேட்கவும் தியா பதில் சொல்லாமல் ஜன்னலின் வெளியே பார்த்து கொண்டிருக்க அவள் பின்னால் வந்த தீரன் அவளது தோளை அழுத்தி பிடிக்கவும் பட்டென்று அவன் கையை தட்டிவிட்டவள் அவனை பார்த்து முறைக்க தீரனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. அவளை நெருங்கியவன், ஓய் என்ன இன்னும் கோவமா இருக்கியா மேல என்று தீரன் கேட்க தியா பதில் சொல்லாமல் இருக்கவும் அவளது முகத்தை திருப்ப அவளது தாடையில் கை வைக்கவும் ஆ என்று அலறினாள் தியா. அப்பொழுதுதான் தீரன் அவள் கன்னத்தில் தான் அடித்ததில் தடித்து சிவந்து நன்றாக பதிந்திருந்த அவன் விரல்களின் அச்சை பார்த்தவனது நெஞ்சம் உண்மையில் பதைபதைத்து போய்விட்டது. தீரனுக்கு என்ன சொல்வது என்றே தெரியாமல் அப்படியே நிற்கவும் தியாவிடம் வலிக்குதா என்று கேட்க அவள் நிமிர்ந்து அவனை பார்த்து முறைத்தாள். ஏய் நான் ஏதோ கோவத்துல என்றவன் சரி வா என்று அவளை அழைத்து வந்து மெத்தையில் உட்கார வைத்தான். தியா எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க அங்கிருந்த பிளேட்டை எடுத்தவன் சாப்பிடு என்று சொல்லவும் ஒரு கையால் தட்டை தள்ளியவள் எனக்கு தூக்கம் வருது என்றாள். தீரனுக்கு கோபம் வரவும் ஏய் சாப்பிடு என்று அவளை அதட்ட சட்டென அவனிடமிருந்து தட்டை வாங்கியவளது கைகள் நடுங்கிக் கொண்டிருந்தன. அப்பொழுதுதான் தீரன் தான் அவளிடம் கடுமையாக நடந்து கொண்டதில் பயந்து விட்டாள் என்று உணர்ந்தான். அவள் கையில் இருந்த தட்டை வாங்கியவன் அவனே அவளுக்கு ஊட்டிவிட அவளும் அவனுக்கு பயந்து வாங்கி கொண்டாள். சாப்பிட்டு முடித்ததும் கை கழுவி கொண்டு வந்தவன் சரி தூக்கம் வருதுன்னு சொன்னல வா தூங்கலாம் என்று தீரன் அழைக்க நான் வரல என்று தியா சொல்லவும் நீ இப்படியெல்லாம் சொன்னா கேட்க மாட்ட என்றவன் சட்டென்று அவளை தன் கையில் அள்ளி கொள்ளவும் தியா என்ன விடு என்ன விடு என்று சொல்லி திமிறினாள். அவனோ அவளை இறுக்கமாக பிடித்து கொள்ள அவனது நெஞ்சில் அடித்தாள் தியா. ஆனாலும் அவனது அடிகளை வாங்கி கொண்டவன் தியாவை தூக்கி வந்து தனது அறையில் உள்ள சோஃபாவில் தியாவை படுக்க வைத்தவன் அவளிடமிருந்து எழ தியாவோ அவன் சட்டையை இறுக்கமாக பிடித்து கொண்டாள். தீரன் அவளையே பார்க்க ஏன் இப்ப நீ என்கிட்ட வந்து பேசுற, அதான் என்ன அடிச்சிட்டல்ல என்று தியா கேட்க அவள் கன்னத்தை தனது கட்டை விரலால் லேசாக தொட்டவன் ஏ லூசு, நான் இதுவரைக்கும் யார்கிட்டையும் இதை கேட்டதே இல்லை, உனக்காக ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறேன், சாரி லூசு.
என்று தீரன் கேட்கவும், போ, உன் சாரி வேணாம் ஒன்றும் வேணாம், எனக்கு எவ்வளோ வலிக்குது தெரியுமா என்று தியா கேட்டாள். அவளது கன்னத்தை தனது இதழ்களால் லேசாக வருடினான் தீரன். அவனது செயல்களை பார்த்த தியா, என்ன பண்ற நீ என்று கேட்க, இன்னும் எதுவும் பண்ணல என்றவன் குனிந்து அவளது செவ்விதழை நோக்கி செல்ல சட்டென தன் இதழை தனது கைகளால் மூடிக்கொண்டாள் தியா. தீரன் அவளை பார்த்து புன்னகைத்தபடியே, இதுல மட்டும் தெளிவாரு என்று சொன்ன தீரன் அங்கிருந்த ஆயின்மெண்ட்டை எடுத்து வந்து அவளுக்கு போட்டு விட்டான். பிறகு மாத்திரைகளை எடுத்து வந்து விழுங்கச் சொல்லவும் தியா அவனையே பார்த்து கொண்டிருக்க, என்ன என்று கேட்டான் தீரன். தியா எதுவும் சொல்லாமல் கோபமாக அவனை பார்த்தவாறு தன் இதழ்களை சுழிக்கவும் அங்கிருந்த போர்வையை எடுத்து வந்து அவளுக்கு போர்த்தி விட்டவன் குட் நைட் என்று சொல்லிவிட்டு தனது படுக்கைக்கு சென்று படுத்தான். தியா சற்று நேரத்தில் தூங்கிவிட தூக்கம் வராமல் தவித்த தீரன் சிவந்திருக்கும் அவள் கன்னத்தை பார்த்தவனது மனம் வலிப்பது போல் இருந்தது. மறுநாள் காலை எழுந்த தியா சோம்பல் முறித்து கொண்டு உட்காரவும் அவளை பார்த்த தீரன், ஏன் அவ்வளவு சீக்கிரம் எழுந்துட்ட, தூங்கு என்றான். மணியை பார்த்தவள், டைம் ஆயிடுச்சு, ஆபீஸ் போகணும்ல என்று கேட்க, வேணாம், நீ வீட்டில இருந்து 2 நாள் ரெஸ்ட் எடு என்று தீரன் சொல்லவும், 2 நாள் வீட்லையா, முடியாதுப்பா, எனக்கு ரொம்ப போர் அடிக்கும் என்றாள். அவளை பார்த்து முறைத்தவாறு, சொன்னா கேட்கணும் என்று சொல்லவும், இல்லைன்னா அடிச்சாலும் அடிச்சிருவான் என்று புலம்பிக் கொண்டே தனது அறைக்கு சென்று விட்டாள் தியா. அவளை ரசித்த தீரன் தியாவை பாதுகாப்பதற்காகவே ஒரு டீமை ஏற்பாடு செய்தவன் ஆபீஸிற்கு சென்றான். வீட்டிலிருந்த தியாவிற்கு நேரம் போகாததால் டேவிட் மற்றும் லெப்டுடன் விளையாட ஆரம்பித்து விட்டாள். மூவரும் கிரிக்கெட், ஷட்டில் என்று விளையாடி கொண்டிருக்க அவர்களை பார்த்த சரவணன், ஒரு காலத்துல ஆளை நிக்க வச்சு வெட்டு குத்து கொலைன்னு அடிச்சு பொழந்துகிட்டு இருந்த இடம் இப்ப கிரிக்கெட் ஷட்டில்னு பால் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க என்று புலம்பினான். 2 நாட்களுக்கு பிறகு தீரன் அலுவலகத்திலிருந்து சீக்கிரம் வீட்டிற்கு வந்தவன் நேராக சென்று தியாவை அழைத்தான். தீரா ப்ளீஸ், ஒரு கேம் மட்டும் முடிச்சிட்டு வர்றேன் என்று தியா சொல்லவும் கோபத்துடன் அவளிடம் வந்தவன் அவள் கையில் இருந்த ஷட்டில் காக்கை வாங்கி எறிந்துவிட்டு அவள் கையை பிடித்து வேகமாக இழுத்து வரவும் அவனது கையை உதறியவள், ஏன் தீரா எப்ப பார்த்தாலும் இப்படி பண்ற என்று கோபமாக கேட்க, பின்ன நான் கூப்பிடுறேன், நீ பாட்டுக்கு விளையாடிட்டு வரேன்னு சொல்ற என்று கத்தினான் தீரன். தியா எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்கவும், சரி உனக்காக ட்ரெஸ் வாங்கி ரூம்ல வச்சிருக்கேன், போய் ரெடி ஆயிட்டு வா என்று தீரன் சொல்ல, எங்க என்று கேட்டாள் தியா. ஏன் எங்கன்னு சொன்னதான் வருவியா என்று தீரன் கேட்க, ஆமா என்றாள். அவளை பார்த்து தன் பற்களை கடித்தவன், ஒரு பார்ட்டிக்கு போகணும், போய் ரெடி ஆயிட்டு வா என்றதும், பார்ட்டிக்கெல்லாம் நான் வரல தீரா என்று தியா சொல்ல, உன்கிட்ட நான் வர்றியா வரலையான்னு பெர்மிஷன் கேட்கல, வான்னு சொன்னேன், it's my order, போ போய் ரெடி ஆயிட்டு வா என்று தீரன் கட்டளையிடவும் தியா சரி சரி என்று சொல்லிவிட்டு சென்றாள். சற்று நேரத்தில் அங்கு வந்த பெண்மணி, சார் நான் யாருக்கு மேக்கப் பண்ணணும் என்று கேட்க தீரன் தியாவை காட்டவும் ஓகே என்று சொல்லிவிட்டு அவள் தியாவின் பின்னால் சென்றாள். தியாவின் அறைக்கு சென்ற பெண் அவளுக்கு அவ்வளவு அழகாகவும் நேர்த்தியாகவும் அலங்கரித்தவள் சற்று நேரத்தில் தியாவை அழைத்து கொண்டு கீழே வந்தாள். தியா வெண்ணிற மேக்ஸி ட்ரெஸ்ஸை அணிந்து பர்ஃபி கேர்ள்ஸ் ஹேர் ஸ்டைல் செய்து தேவதையை போன்று தியா படியில் இறங்கி நடந்து வரவும் அவளை பார்த்த தீரன் அவள் அழகில் சொக்கிப்போய் அப்படியே நின்று விட்டான். இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.